சிக்ஸ் ஹண்ட்ரட் டேஸாக பெட்ரோல் விலை ஏறலைங்கிறதே ஒரு மிகப்பெரிய thanks to all எலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லலாம்.
கச்சா எண்ணெயோட விலை கூட குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா சார்?
ரெண்டு போர்கள், பெரிய போர்கள் நடந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேல் ரொம்ப ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய கெடுபிடியான நாடு. ரஷ்யா, உக்ரைன், நேட்டோ. திரும்பவும் எலெக்ஷன்ல சொல்லுவாங்க, அமெரிக்கா வேலை அமெரிக்கர்களுக்கு, இம்போர்ட் பண்ண விட மாட்டோம், எல்லாத்தையும் இங்கேயே தயாரிப்போம்லாம் சொல்லுவாங்க. ட்ரம்ப் சொன்னாரு, பைடன் சொன்னார், எல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் அரசியல் கோஷங்கள் தான். தேர்தலை தாண்டி பொருளாதாரம் முக்கியம். தேர்தல் வரப்போறதுக்கு முன்னாடி வர்ற பட்ஜெட்ல பெரிய மாறுதல் செய்யக்கூடாதுங்கிறது ஒரு நியதி. இன்டைரக்ட் டாக்ஸ்ல ninety percent of indirect tax G S T போயிடுச்சு. ஒரு கால ஆட்சி மாற்றம் வந்தால் பங்குச்சந்தை விழுந்துரும். ஜப்பான் வந்து நமக்கெல்லாம் முன்னாடியே ரொம்ப வளர்ந்த நாடு. ஆனால் அவங்க பாஸ்டன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அவங்களுக்கு ஒரு பெரிய அசட் பபுள் வந்தது. அதுல விழுந்தவங்க எந்திரிக்கல. அப்ப அவங்க கையிலேருந்து நழுவுன அந்த வெற்றி கோப்பையை தூக்கி ஓட ஆரம்பிச்சு சைனா நைன்டீன் நைன்டில. இப்போ அவன் கையிலேருந்து நழுவுது, அதை எட்டி பிடிக்கிறது India.
He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.
இன்றைக்கு பொருளாதாரத்தை பத்தி பல விஷயங்கள் பேச போறதற்காக நம்ம கூட பொருளாதார நிபுணர் அ, soma valliappan சார் இருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஒரு அரசியல் ஒரு பொருளாதாரத்துக்கு எவ்வளோ ஒரு மேஜர் ரோல் பிளே பிளே பண்ணணும்னு நமக்கு தெரியும். ஒரு அஞ்சு நாடுகள்ல எலெக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு.
ஆமா,
இந்த சூழல் பொருளாதாரத்துல ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குமா?
நல்ல கேள்வி. நான் இதெல்லாம் யோசிச்சதே இல்லை, நீங்க இவ்வளோ யோசிக்கிறீங்க, நல்லது. அமெரிக்காவில் வந்து ஒரு பெரிய தேர்தல், India வுடைய தேர்தல்.
ம்.
நம்ம பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரெண்டும் ரொம்ப பெரிய முடிவுகளை மாற்றக்கூடிய தேர்தல்.
ம்.
நான் கூட சிலர்கிட்ட பேசிகிட்டு இருந்தபோது, பங்கு சந்தை இப்போ ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, இப்போ ஒரு நிலையான ஆட்சி இருந்துகிட்ருக்கு, ஒரு கால ஆட்சி மாற்றம் வந்தால் பங்குச்சந்தை விழுந்துரும் அப்படின்ற மாதிரி பேசின போது அப்போ அவங்க சொன்னாங்க, எந்த அரசாங்கம் இருந்தாலும் பங்குச்சந்தை விழாதுங்க, இம்மிடியட்டாக அந்த ஆட்சி மாற்றத்துக்காக கொஞ்சம் ஏற்ற இறக்கம் காணுமே தவிர வியாபாரம் மட்டும் நடந்துட்டு தான் இருக்கும். அமெரிக்காவிலையும் அப்படி தான். இப்போது ஒரு ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் ஒரு நேசத்தை உண்டாக்கணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டு நாட்டும் வியாபார தொடர்புகளை உண்டாக்கிட்டாலே நேசம் உண்டாயிருங்கிறாங்க.
ம்.
இப்போ நமக்கும் பாகிஸ்தானுக்கும் ரொம்ப பெரிய வம்புகள் இருக்குது கிரிக்கெட் மேட்ச்சில் தான். ஆனால் இங்கே இருக்கிற ஆட்களை அங்கே வியாபாரம் செய்ய அனுமதிச்சு, அங்கே இருக்கவங்களை இங்கே வியாபாரம் செய்ய அனுமதிச்சா சண்டையே வராது. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபினான்ஷியல் இன்ட்ரெஸ்ட் வந்துடும். நம்ம நம்ம சொத்தெல்லாம் அங்கே இருக்குது, அவன் சொத்தெல்லாம் இங்கே இருக்குது, அடி அடிச்சுக்க மாட்டாங்கங்கிற மாதிரி.
<laughs> ம்.
அமெரிக்காவிலையும் எல்லாரும் வந்து அவங்க திரும்பவும் எலெக்ஷனில் சொல்லுவாங்க, அமெரிக்கா வேலை அமெரிக்கர்களுக்கு, வெளிநாட்டவர்களுக்கு வியாபார வாய்ப்பை கொடுக்க மாட்டோம், இம்போர்ட் பண்ண விட மாட்டோம், எல்லாத்தையும் இங்கேயே தயாரிப்போம்லாம் சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா.
இது மாதிரி ஒபாமா சொன்னார், என்னாச்சு?
அதுக்கப்புறம் ட்ரம்ப் சொன்னார், பைடன் சொன்னார், எல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் அரசியல் கோஷங்கள் தான். தேர்தலை தாண்டி பொருளாதாரம் நிற்கும், தேர்தலை தாண்டி மக்கள் வாழ்வார்கள். அதனால இதெல்லாம் இடையில வரக்கூடிய ஒரு ஸ்பீட் பிரேக்கர். கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஏறி இறங்கி திருப்பி வேகமாக போகும்.
நீங்க சொல்லும்போது ஒரு நம்பிக்கை இருக்கு. எதுவுமே ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிங்கிறது.
ஆமாம்.
நம்ம India தேர்தல் வருது. பிரைம் மினிஸ்டருக்கான தேர்தல். இப்ப அதுக்கு நடுவுல இடைக்கால பட்ஜெட்டும் போடுறதாலாம் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம். ம். ஆமாம்.
இப்போ பொதுவாவே மத்திய அரசு பார்த்தீங்கன்னா, அந்த மாரி இடைக்கால பட்ஜெட்ல அதுவும் தேர்தல் நெருங்குச்சுன்னா, பல இத குறைப்பாங்க.
ஆமாம்.
சில விஷயங்கள்லாம் மக்களுக்கு ஏத்த மாரி பண்ணுவாங்கல்ல.
ஆமாம். ஆமாம்.
இது இம்பாக்ட்ட கிரியேட் பண்ணுமா சார்?
அதாவது முன்னாடியெல்லாம் ஒரு பட்ஜெட் அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய லெவலில் எதிர்பார்ப்புகள் இருக்கும்.
ம்.
ஏன்னா பட்ஜெட்டில் ஒன்று வந்து வரி, இன்னொன்று வந்து வருமான வரி.
ம்.
வரிங்கிறது நம்ம வாங்குகிற பொருட்களுக்கு ஃப்ரிட்ஜு விலை ஏறுமா, டிவி விலை ஏறுமா, செல்ஃபோன் விலை ஏறுமா, அப்படி பார்க்குறது, கார் விலை ஏறுமா, அதெல்லாம் வந்து இன்டைரக்ட் டேக்ஸ். நமக்கு டேக்ஸ் இன்கம் டேக்ஸை கூட்டுவாங்களா, ஏடிசி லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி பார்க்குறது, ஹவுசிங் லோனுக்கானதை மாற்றிடுவாங்களா, ஆவாஸ் யோசனா இருக்கவா போகுமா, அதெல்லாம் டைரக்ட் டேக்ஸ்.
ம்ஹ்ம்.
இப்போ டைரக்ட் டேக்ஸ் மட்டும்தான் சென்ட்ரல் பட்ஜெட்டில் இருக்குது.
ம்.
இன்டைரக்ட் டேக்ஸில் ninety percent of indirect tax ஜிஎஸ்டிக்கு போயிடுச்சு. இப்போ ஜிஎஸ்டின்னா அவங்க பிப்ரவரி மாதம் போடுற பட்ஜெட்டில் அதை பற்றி பேச முடியாது.
ம்.
ஏன்னா அது மத்திய நிதியமைச்சருடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம் இல்லை. வந்து எல்லா மாநிலங்களுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸும் சேர்ந்து இருக்கிற ஜிஎஸ்டி கவுன்சிலில் மூணு மாதத்துக்கு ஒரு முறை மீட் பண்ணி முடிவு பண்ணுற ஒரு விஷயம் அது.
ஓகே.
அதனால இந்த பட்ஜெட்டுக்கும் அந்த மாறுதலுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற போது நம்ம பி பார்ட் கொஸ்டின் நமக்கு கிடையாது. எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் ஆல் பாஸ் அதில்.
<laughs> கண்டிப்பா.
இப்போ இப்போ ஏ பார்ட் கொஸ்டின் தான்னா இவங்க இன்கம் டேக்ஸையும் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்களே சொல்லிட்டாங்க, ஒரு தேர்தல் வரப்போகிறதுக்கு முன்னாடி வர்ற பட்ஜெட்டில் பெரிய மாறுதல் செய்யக்கூடாதுங்கிறது ஒரு நியதி, ஒரு மரபு.
ம். ம்.
அதனால இவங்க ஃபுல் பட்ஜெட் போடாமல் இப்போ ஓட் ஆன் அக்கௌண்ட் தான் கொடுப்பாங்க.
ஓகே.
இவங்க ஏப்ரலில் எலெக்ஷன் அப்படின்னா இப்போ மார்ச் ஏப்ரல் இந்த ரெண்டு மாதத்துக்கான வரவு செலவு செய்கிறதுக்கு அதிகாரம் வேணும் அரசுக்கு.
ஓகே.
அதை மட்டும் அனுமதிக்கிறத மட்டும்தான் பார்லிமெண்ட்டில் இப்போ ஓட் ஆன் அக்கௌண்ட்டில் வாங்கிக்குவாங்க.
ம்ஹ்ம்.
பட்ஜெட்டை புதிய அரசு வந்து தான் போடும்.
Okay sir. இப்போ <laughs> சோ பயமே இல்ல.
அந்த பயமும் இல்லை. இல்லை இல்லை.
ஓகே. சோ உங்களுடைய பார்வையில இப்ப ரெண்டாயிரத்து இருபத்தி மூணு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்துச்சா? எல்லாமே ஓரளவுக்கு நல்லா போச்சா? அப்புறம் இருபத்தி நான்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இருபத்தி மூணு மற்ற நாடுகளோட India வுக்கு நல்லா போச்சு. மற்ற நாடுகள் எல்லாம் வந்து படி ஏறிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
நம்ம வந்து ஏறி வந்துட்டோம். மாடிக்கு வந்துட்ட வருஷம் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. உலகத்தில் பல இடங்களில் பொருளாதார வளர்ச்சி குறைவாக இருந்தபோது நம்ம கடைசி காலாண்டு தகவல் வந்தது. இன்னும் டிசம்பர் முடிஞ்சு இன்னும் நாலஞ்சு நாளில் தான் வரும் டிசம்பர் காலாண்டு. செப்டம்பர் காலாண்டில் நம்ம ஏழு புள்ளி ஆறு சதவீத வளர்ச்சி ஒரு ஆண்டில், ஒரு நல்ல வளர்ச்சி.
ம்ஹ்ம்.
கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் டேஸாக பெட்ரோல் விலை ஏறலைங்கிறதே ஒரு மிகப்பெரிய Thanks to all எலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லலாம்.
ம். ஆமா. ம். <laughs>
வரிசையாக வச்சுக்கிட்டே இருங்கப்பா எலெக்ஷன் அப்பப்போ இது ஏறாமல் இருக்குங்கிற மாதிரி. அது மாதிரி ஒரு நிலைத்தன்மை, நல்ல ஒரு அரசாங்கத்துக்கும் நேரடி வரி வசூலும் நல்லா இருக்குங்கிறாங்க. அதனால அவர்களால் கொஞ்சம் தாராளமாக செலவுகள் செய்ய முடியும். இந்திய அரசினுடைய கடன் குறையும்.
ஐடி துறைக்கு தான் ஒரு அச்சம் இருந்தது. இப்போ அமெரிக்காவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்ட காரணத்தினால, அது தவிர ஃபெடரல் ரிசர்வ்னு அமெரிக்காவில் இருக்காங்க. ரொம்ப அமெரிக்காவில் பணவீக்கம் அதிகமாக இருக்குது, அதை கட்டுப்படுத்துகிறோம்னு சொல்லி அவங்க வட்டி விகிதத்தை உயர்த்திக்கிட்டே போய் தான் சிலிகான் வேலி பேங்க்கெல்லாம் கவுந்து போகிற அளவுக்கு வட்டி விகிதத்தை உயர்த்தினாங்க.
ம்.
அவ்வளோ குறுகிய காலத்தில் உயர்த்தவே மாட்டாங்க. கடகடன்னு ஆறு ஏழு பர்சன்ட், அவங்க அஞ்சரை பர்சன்ட் வரைக்கும் போயிட்டு இப்போ நாங்கள் இனிமேட்டு வட்டியை இறக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதுவே ஒரு சந்தோஷமான நல்ல விஷயம்.
ஓகே.
அமெரிக்க ஃபெடரல் ரிசர்வ் வட்டி விகிதத்தை குறைத்தால் அதனுடைய தாக்கம் எப்படி சூரியன் வந்து மங்குனா எல்லா ஊரும் கூலாக இருக்குமோ, அது மாதிரி அமெரிக்க ஃபெடரல் ரிசர்வ் வந்து வட்டியை குறைச்சான்னா அதனுடைய தாக்கம் எல்லா இடத்துலையும் இருக்கும். India விலையும் வட்டி விகிதங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்ஹ்ம்.
நம்ம இஎம்ஐ எல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பணவீக்கம் இங்கேயும் கட்டுப்பாட்டுக்குள்ளார வந்துருச்சு. முன்னாடியெல்லாம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸ் கட்டுப்பாட்டில் வந்துருச்சு.
ம்.
அப்பப்போ சில காய்கறிகள் அந்த மாதிரி சீசனல் ஐட்டம்ஸ் விலை ஏறுமே தவிர ஆயில் ப்ரைஸ் ஏறாததுனால ஒரு கண்ட்ரோலில் இருக்குது. So அந்த விதத்துலேயும் வந்து ஒரு ஹாப்பி நோட்டு தான்.
Okay sir. புத்தாண்டு எல்லாருக்குமே ஒரு கொண்டாட்டமா அமைஞ்சிச்சு நம்ம ஊர்ல. ஆனா துரதிர்ஷ்டவசமா சில இடங்கள்ல அது அந்த மாரி போகல. ஜப்பான்ல நிலநடுக்கம், முக்கியமா சுனாமி வரும்னு சொன்னாங்க. இப்ப அத இல்ல அப்படின்னு திரும்ப பெற்றிருக்கிறாங்க. பொருளாதாரம் ஒரு நிலநடுக்கம் வந்தா என்ன மாரியான ஒரு ஆட்டத்த காணும் சார்?
பொருளாதாரம் வந்து அது நிலநடுக்கத்தினுடைய அளவை பொறுத்து இருக்கு, அது தாக்குற இடத்த பொறுத்து இருக்கு.
ம்.
இப்போ இவங்களுக்கு வந்திருக்கிறது வந்து பெரிய ஒரு நிலநடுக்கம் தான். செவன் ப்ளஸ் ரிக்டர் அளவுகோலில் வந்திருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று அளவு இல்லை, ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் ஜப்பானில் வந்ததுலே மிக மோசமான ஒரு நிலநடுக்கம்.
ஆமா.
இருபதாயிரம் பேர் இறந்தே போனாங்க. நல்ல வேளையாக இதனுடைய வீரியம் அதிகமாக இருந்தால் கூட பாதிப்பு அதிகமாக இல்லை. இது ஆக்சுவலாக ஒரு ஒரு கல்ச்சுரல் சிட்டியில் நடந்திருக்கு.
ம்.
நிறைய டூரிஸ்ட் வரக்கூடிய ஒரு சிட்டியில் நடந்திருக்குது. நிறைய பாதிப்புகள் இருந்திருக்கு. குறிப்பாக ரோடெல்லாம் பிளந்திருக்கு, நிறைய கட்டடங்கள் விழுந்திருக்கு, கார்கள் புதைந்திருக்கு, ரயில் நிறுத்தப்பட்டிருக்குது. உதவிக்காக கிளம்பின ஒரு விமானம் பயணிகள் ஏற்றி வந்த விமானத்தோட மோதி ஒரு பெரிய தீ விபத்து நடந்து உதவிக்கு கிளம்பின விமானத்தில் இருந்த ஐந்து பேர் இறந்து போயிருக்காங்க. அதற்கப்புறம் பல மக்கள் வந்து உணவுக்கும் எதுக்கும் இல்லாமல், ஆக இது ஒரு அன்றாட வாழ்வுக்கு ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸு.
ம்.
நிறைய சாலைகளை சீரமைக்கணும். மற்றபடி ஒரு மிகப்பெரிய அழிவாக, அவங்க பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய அழிவாக, நல்ல வேளையாக அவங்க நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி சுனாமி வரும் என்று ஒரு எச்சரிக்கை கொடுத்து எல்லாரும் ஜாக்கிரதையாக இருந்து ரொம்ப அச்சப்பட்டிருக்காங்க.
ம்.
இதில் குறிப்பாக வந்து அவங்களுடைய ஒரு பாப்புலேஷனே ageing population, elderly population.
ம்.
So அவங்க வந்து வயதானவர்கள்லாம் வெளியில் ஓடி வரணும், நிற்கணும். அப்போ அவங்க நிறைய இடங்கள் இது மாதிரி வச்சுருக்காங்களாம், ஸ்போர்ட்ஸு காம்ப்ளெக்ஸு, ஜிம்மு. ஏன்னா அடிக்கடி அங்க நடக்கும். இந்த ஒரு குறிப்பிட்ட திங்கட்கிழமை நடந்ததுக்கு அப்புறமே நூத்தி ஐம்பத்தைந்து சின்ன அதிர்வுகள் நடந்திருக்காம். நாம பேசுவது வந்து திங்கட்கிழமை ஜனவரி ஒன்று மதியம் நடந்த ஒரு விஷயத்த பேசுறோம்.
ம். ஆமா. ம்.
அதுதான் அந்த பெரிய அளவு. அதற்கு பிறகு சின்ன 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 அதிர்வுகளா நூத்தி ஐம்பத்தைந்து நடந்திருக்கு. அவருடைய கட்டிடங்களே நில அதிர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் கட்டியிருப்பாங்க.
ம்.
இப்ப நம்ம ஊர்லலாம் கட்டடம் விழுந்ததுன்னா கான்கிரீட் தான் தலையில விழும்.
ஆமா.
அவங்க வந்து ரொம்ப எடை இல்லாத பொருட்கள்ல கட்ட பழகிட்டாங்க. ஏன்னா அடிக்கடி இது மாதிரி நடக்குதுங்கிறதுனால, அதனால குறைவா இருக்கு.
ம்.
இல்லைன்னா வந்து ரொம்ப அதிகமா இருக்கும்.
ம்ஹ்ம்.
இதற்கு பழக்கப்பட்டவர்கள் எ- இது பெரிய ஷாக் இப்போ அடைந்தா கூட அவங்க பயப்படாதவர்கள் என்கிற காரணத்தினால ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி சம்பந்தமான ரிக்டர் பதிவாச்சு.
ஆமா.
இப்போவும் அந்த நூத்தி முப்பதுக்கு மேல நிலநடுக்கம் வந்தா கூட எல்லாமே ஒரு நாலு புள்ளி ஆறு அஞ்சுக்குள்ள அது வந்து ரொம்ப சின்ன நிலநடுக்கம்னு சொல்ல முடியாது.
ஆமா.
இந்த மாதிரி நேரங்கள்ல இப்ப அந்த மக்களுக்கு என்ன சார் ஒரு புரிதல் இருக்கு?
ம்.
இப்ப அங்க இருக்கிற மக்கள் ஒரு வாழ்வாதாரத்துக்காக ஒரு விஷயங்கள் பண்றாங்க.
ஆமா.
நம்ம என்ன பண்ணாலும் இடிஞ்சு விழுந்துரும்ங்கிற ஒரு ஒரு மனப்பான்மையை எப்படி சார் அவங்க கடந்து வருவாங்க?
ம்.
அது எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாகும் சார்?
ரொம்ப பெரிய வ- முக்கியமான ஒரு கவலை. நாம எல்லாரும் வந்து அவங்க மேல ஒரு அக்கறைப்படணும். அது மாதிரி இது வந்து பூமிக்கு அடியில இருக்கிற நிறைய இந்த டைட்டானிக் பிளேட்ஸு, நிறைய பிளேட்ஸு ஒன்று சேர்ற இடம்.
ம்.
இப்போ நம்ம முட்டிக்காலில் அடிபட்டால் ரொம்ப வலிக்கிறதுக்கு காரணம் ஜாயிண்ட்டுங்கிறோம்ல, அது மாதிரி இந்த பூமி கட்டமைப்பில் கீழே வந்து அந்த பிளேட்டுகள் சேர்ற இடமா அது இருக்கிறதுனால அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் போதெல்லாம் நம்ம ரயிலில் போகிற போது ஒரு கூப்பை இன்னொரு கூப்பைக்கு நடுவில் நடக்கிற போது ஆடும் பாருங்க.
ம். ஆமா. ம்.
அந்த மாதிரி ஒரு பூமியில் அவங்க வாழறதுங்கிறதே ஒரு ரொம்ப எப்போ வேணாலும் நடக்கலாம். தூங்க நிம்மதியாக தூங்க முடியுமா?
ஆமா. ம்.
நைட்டு வந்தால் என்னங்கிற மாதிரி அதை மறந்துடுவாங்க.
கரெக்ட்.
அது திருப்பி ஒரு வருஷம் கழிச்சோ ரெண்டு வருஷம் கழிச்சோ வருது. அவர்கள் இது போல் அதிக எடை உயரத்துலேருந்து விழுந்து அடிபடாமல் இருக்கிறதுக்கான ஏற்பாடுகளை அவர்களுடைய கட்டிட முறைகளில் கொண்டு வந்திருக்காங்க.
ம்ஹ்ம்.
அது ஒன்று தான் கொண்டு வர முடியும். மனமாற்றம் எல்லாம் பெரிய லெவலில் கொண்டு வந்து விட முடியாது. அப்படி தான் பிழைத்து கொண்டு இருக்கிறார்கள்.
நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நான்கு டைட்டானிக் பிளேட்ஸ் அந்த இடத்துல சேர்றதுனால தான் அந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம். ம்.
இந்த நிலநடுக்கத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா, இந்த நாடு மட்டும் இல்லாம அண்டை நாடுகள் ரஷ்யாலயும் இது சம்பந்தமா சில பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
இதோட சேர்த்து கச்சா எண்ணெயோட விலை கூட குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா சார்?
ம். அதாவது உலகத்தில் ஒரு எந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு உடனடியாக ரியாக்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பெரிய அளவில் பணத்தை முதலீடு பண்ணியிருக்கிற வியாபாரிகள். இது மாதிரி ஆபத்து நடக்கிற போது, இந்த ஆக்சிடென்ட் நடந்தால் காதில் இருக்கிறத அறுத்துக்கிட்டு போகிறாங்கல்ல, அது மாதிரி இது மாதிரி ஒரு பெரிய குழப்பம் நடந்ததுன்னா உடனடியாக நாம் அதில் லாபம் பார்ப்போம் என்று செய்கிற ஸ்பெகுலேட்டர்ஸ் இருக்காங்க உலகத்தில் ட்ரேடிங்கில்.
ம். ஓகே.
அவர்களெல்லாம் வந்து இது ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் அவங்களுக்கு நியாயமாக இருக்கும். இந்த ரிக்டர் அளவுகோலை பார்த்து சுனாமியும் வார்னிங் வந்த உடனே ஒரு மிகப்பெரிய அழிவாக மாறக்கூடும் என்பதனால எச்சரிக்கை உணர்வாகவும் அல்லது அதீத லாபம் ஆசை காரணமாகவும் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் கடகடன்னு அவங்க ஆயிலை விற்பாங்க, வாங்குவாங்க, கோல்டை வாங்குவாங்க.
ம். ம். ஓகே.
இப்போ ஒரு பிரச்சனைனா முதல்ல போய் நம்ம நம்ம காப்பாற்றிக்கணும்னு பா நம்ம பார்க்குறோம்ல, நம்மளை நம்ம குடும்பத்தை காப்பாற்றுற மாதிரி அவங்க அவங்க லாபத்தை பார்க்குறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஸ்பெக்குலேட்டிவ் மார்க்கெட் அது. அது இப்போ சரியாயிடுச்சு. அது ஒரு immediate reaction, knee jerk reaction.
ஓகே. ம்.
அதுலேருந்து இப்போ கொஞ்சம் நார்மல்சி வந்துருச்சு. அது இல்லை அவ்வளோ பிரச்சனை இல்லைன்னு.
கண்டிப்பா. ஓ.
பிரச்சனைனா முதல்ல எரியிற வீட்டில் பிடுங்கினது லாபம்.
நீங்க சொல்லும்போது நம்மளால அத புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
இப்போ அ இது வந்து ஒரு ஸ்பெகுலேஷனாவே பல விஷயங்கள் போய்க்கிட்டு இருக்கு. ஸ்பெகுலேஷன தாண்டி சில விஷயங்கள்ல சில மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கு. சில வீழ்ச்சிகள மத்த நாடுகள்லயோ, இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயத்துல கம்மியா இருக்கு அப்படின்னு ஏதாச்சும் நம்ம பார்க்கலாமா சார்?
இல்லை, இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஜப்பானில் நடந்த இந்த ஒன்றே ஒன்றை மட்டும் கொஞ்சம் நவுத்தி வச்சுட்டு பார்த்தா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு நகர்ந்து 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 இப்போ தான் உலகம் வந்து ஒரு பிரகாசமான நிலைக்கு வந்திருக்கு. அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசியா, India எல்லா நாடுகள்லையுமே வந்து ஒரு வியாபார சுணக்கம் இனி கிடையாது.
ம்.
வியாபாரம் இனி நல்லா நடக்கும். ரெண்டு போர்கள், பெரிய போர்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப ஆபத்தான போர்கள் நடந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேல் ரொம்ப ஒரு பயங்கரமான ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய ரொம்ப ஒரு கெடுபிடியான நாடு.
ம்.
ஹமாஸ் வந்து அவர்களுக்கு மிக அதிக போராட்ட குணம் இருக்கிற ஒரு பெரிய படை இனக்குழு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் போர் நடந்துக்கிட்டே இருக்கு. ரஷ்யா அது மாதிரி அணு ஆயுதம் நிறைய வச்சிருக்க நாடு. உக்ரைன், நேட்டோ, இவங்க எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா கூட உலகம் அது ரெண்டையும் நம்ம சாப்பிட்ற இலையில வேண்டாததை ஒதுக்கி வச்சுட்டு வேணுங்கிறது ஒரு கட்டு கட்டுற மாதிரி உலகம் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை தள்ளி வச்சுட்டு அது பாட்டு நிம்மதியாக வியாபாரத்தை பெருக்கிக்கிட்டு எல்லா இடங்கள்லையுமே இப்போது ஜிடிபி நல்லா இருக்குது, stock market நல்லா இருக்குது, ஆயில் ப்ரைஸ் கண்ட்ரோலில் இருக்குது. பட் ஃபார் ஜப்பான் இந்த நிகழ்ச்சி தவிர அது கூட இம்பேக்ட் இல்லை இப்போதைக்கு.
ம்.
தற்செயலாக டச் வுட் இது கண்டினியூ ஆகணும், நல்லா இருக்கு.
ஜப்பான் பொருளாதார ரீதியா எப்படி சார் இருக்கும்?
ஜப்பான் வந்து நமக்கெல்லாம் முன்னாடியே ரொம்ப வளர்ந்த நாடு. இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறதுலே நாலாவது பெரிய பொருளாதாரம் ஜப்பான் தான். ஆனால் அவங்க பாஸ்டன்ஸ் இப்போ இல்லை. அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி ஒரு வருஷத்துக்கு ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான், நம்ம செவன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட். சேர்த்து வச்ச பணத்தை செலவழிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நாடு. நிறைய உற்பத்தி செய்கிறாங்க, அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உலகத்தில் அவங்க தான் fourth largest exporter, fourth largest importer ரெண்டுமே.
ம்.
அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஒரு வருஷா வருஷம் வருஷா வருஷம் பத்து பர்சன்ட் வளர்ந்தாங்க.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வருஷா வருஷம் அஞ்சு பர்சன்ட் வளர்ந்தாங்க. அப்போயெல்லாம் நம்ம ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் வளர்ந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நாலு பர்சன்ட் வளர்ந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அவங்களுக்கு ஒரு பெரிய அசட் பபுள் வந்தது. இடம் விலையெல்லாம் ரொம்ப ஏறி போய் இவ்வளோ வளர்ந்ததுனால எல்லாம் விலை ஏறி போய் அதில் விழுந்தவங்க எந்திரிக்கலை.
ம்.
அப்போ அவங்க கையிலேருந்து நழுவுன அந்த வெற்றி கோப்பையை தூக்கி ஓட ஆரம்பிச்சு சைனா நைன்டீன் நைன்ட்டியில். இப்போ அவன் கையிலேருந்து நழுவுது, அதை எட்டி பிடிக்கிறது India.
கண்டிப்பா சார். ஸோ நீங்க பேசுனத வச்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலும் ரொம்பவே சுபமா இருக்கும் அப்படின்னு நம்புறோம்.
ஆமாம், நிச்சயமாக நல்லா இருக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
இருபத்தி நாலு இருபத்தி மூணோட நல்லா இருக்கும். நன்றி.
He is very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.